ஏய் என்னங்கடா வர்றீங்களாடா? சண்டைக்கு வரையாடா? டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க பெட்டியில்? வாடா உள்ளே ஒளிஞ்சிக்கிறேன் வாடா. டேய் உள்ளேயா இருக்க? இந்த வரேன். உள்ளேயா இருக்க? இந்த வா உள்ளே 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 ஓடு, உள்ளே ஓடுறா. டேய் உள்ளே இருக்கியாண்டா?
அம்மா வேணா ஒளிஞ்சு எப்படி இருக்கியா?
ஏ லூசு, உள்ளே இருக்கியாண்ணா நீ என்ன அடியில் தோண்டி பார்த்துக்கிட்டு இருக்க? இந்தாடா. ஏ அகிலா, என்னடா கும்பிட்டு விழுந்துக்கிட்டு இருக்க? கடவுளே திறக்கணும் பெட்டியை. உள்ளேயா இருக்க? இந்த வரேன். ஏய் அடி வெளுத்தண்டா வெளுத்தண்டா. டேய் என்னைய வாடா அடிக்கிற? என்னைய ஒளிஞ்சாடா இருக்க? ஏய் உன்னை விட மாட்டேன்டா. ஏ அவனை புட்டா அவனை. டேய் விட மாட்டேன். அடிக்கிறியா? ஏ அடிக்கிறியா? அடி அடி. ஏய் சரியா நாள்னா வெளியில் வாடா. ஏய் வெளியில் வாடா. இந்த வரேன்டா. இந்த ஏய் வெளியில் வந்துரு. நல்லா தெரியாது, வெளியில் வந்துரு. ஏய் வர்றியா என்ன? வர்றியா என்னடா? ஏய் வாடா. வந்துட்டியா? வந்துட்டியா? ஏ வந்துட்டியா? செத்தடா நீ. ஏ நீ செத்த செத்த செத்த. எனக்கு வேறு சிரிப்பு வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போகுது. இது கொடுக்க முடியலை. பீச் அதுக்கு பேர். சரியா நான் வாடா உள்ளே வாடா. டே செத்தடா நீ. ஏய் அமுக்கிட்டே அமுக்கிட்டேன், பிடிச்சி அமுக்கிட்டேன். வால் நட்டமாக நிற்கிது பாருங்க உறவுகளே. இங்கே பாருங்க. காப்பாற்று காப்பாற்று ஏசப்பா காப்பாற்று. உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியல. கிட்டக்க போனால் ஆஃப் ஆயிடுவாங்க. யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். ஏய் வெளியில் போயிட்டியாடா? வெளியிலையாடா போனேன்? சரியா நான் உள்ளே வாடா. ஏய் உள்ளே வந்துட்டு என்னடா பண்ணுவ? டே என்ன? ஏய் வாடா, வந்துடுறா வந்துடுறா. ஏய் வாடா, நீயா நானான்னு பார்த்துருடா. டேய் உள்ளே வாடா, உள்ளே வாடா. ஏய் உள்ளே வாடா. வெளியில் நிற்கிற சரியான ஆம்பளைனா உள்ளே வாடா. டேய் வந்துடுவே. இப்போ பாரு எப்படி வரேன்னு தெரியாது. இங்கே பாரு, இப்போ மின்னல் மாதிரி வர்றேன் பாரு.
அம்மா கடிச்சதுல அட்டையே வாயில போயிருச்சுமா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். வாடா வாடா. ஏய் வாடா பார்த்துக்கலாம். வாடா நீ வெளியே வாடா, நீ வெளியே வாடா. எங்கடா போயிட்ட? ஆளை காணோம். இந்த இருக்கியா? இருடா வரேன், இருடா. எங்கிட்டு ஏ வந்துட்டேன். ரெண்டு பேருமே வெளியே வந்துட்டாங்க. ஒருத்தன் உள்ளே போயிட்டேன். டேய் சண்டை போடுங்கடா.
ஏ வேங்க, எங்கே இருக்கேன்? இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். உள்ளேயா இருக்க? சேட்டை பண்ணுற வாழை பாரு, பனைமரம் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கு. இவன் வந்துட்டேன் பாருங்க. ஹலோ, எஸ்கியூஸ் மீ,
நான் இந்த பக்கம் இருக்கேன்.
எங்கே இருக்க? தேடுறேன். நீ இங்கேயா நிற்கிற? இந்த வரையிரு, அங்கேயா இருக்க?
எனக்கே டயர்டாயிடுச்சு.
ஓனரே ஓனரே, நீ போகிற சோத்துக்கு போதும் போதும். என்னடா வாய் அரிக்குதா? கடிச்சிட்டானா வாயில?
இந்த பெட்டி இருந்தா சண்டை.
டே
மூடு மூடு.
டே அழகி அழகி, உள்ள யாரும் இல்லைடா. ஏய் நீ போலையாடா? கிளம்பு கிளம்பு, ஓடு ஓடு, எந்திரிச்சு ஓடு. ரைட், 1 2 3. என்னடா போகவே இல்லை, கேவலப்படுத்துகிற. அந்த நேரம் தான் போவாங்க, காப்பி குடிக்கிற நேரம். காப்பி குடிக்க வாங்க உறவுகளே. என்ன பெட்டிக்குள்ளே இருந்தால் என்ன ரொம்ப நீ பெரிய இவனா? இந்த வரேன்டா, செத்தடா நீ.
அம்மா, இதுக்கு மேல எப்படி
இது கூட நல்லா இருக்கே. ஏய் விட்றா விட்றா, வலிக்குதுடா எனக்கு. ஏய் விட்றா, இங்கே பாரு தாங்க முடியல என்னால். ஏய் விட்டுரு, டப்பா உடைய போகுது இப்போ. ஏய் விட்றா, விட மாட்டியா? இருடா உடனே இந்த வரேன்டா. டேய் இந்த வரேன்டா, இந்த வந்துட்டே. என்னடா?
வந்துச்சா?
ஹலோ, யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா? எஸ்கியூஸ் மீ, மே உள்ளே வரையாடா? ஏய் உள்ளே வரையா, கொஞ்சம் சண்டை போடுவோம். டேய் எங்கடா உள்ளேயாடா இருக்க? ஏய் சின்னவனே, ஏ பெரியவனே, இந்தா இருக்கேன். எங்கே இருக்கேன்? இந்த முடியா முடியா. எவன்டா அவன்? ஏய் என்னடா மூக்கு அரிக்குதாடா? டேய் டேய் சொரிஞ்சவனே, என்னடா செய்கிற? இந்த வரேன் இந்த வரேன் இந்த வரேன். என்ன சேட்டை பண்ணிக்கிருக்க? இந்த வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். நீயே நான் பார்த்துருவோமா? நீயே நான் பார்த்துருவோமா? இந்த பார்த்தாச்சுடா பார்த்தாச்சுடா. வாடா, நான் தான்டா வின்னர். அடித்து தூள் கிளப்பியாச்சுடா. டேய் என்ன என்ன சேட்டை பண்ணுற? என்னடா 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 என்னடா? வாடா வாடா, உள்ளே வாடா. ஏய் ஆம்பளை இருந்தா உள்ளே உள்ளே வாடாடா. கடிச்சிட்டானா சின்னவனே? கடிச்சிட்டானா அவன் அவனைய? வாழை பாருங்க, தறிகணத்தான் போடுது.
என்ன பாத்ரூம் போனானே இங்கிட்டு போயிட்டாங்களாம்மா? பைத்தியக்காரோ பைத்தியக்காரோ.
எங்கடா இருக்க? இந்த வரேன்டா. எங்கடா இருக்க? எங்கே இருக்க? இந்த வரேன்.